கடந்த சில நாட்களாக என்னிடத்திலே கேட்ட ஒரு கேள்வி 77 வருடங்களாக கேட்கப்படாத ஒரு கேள்வி. CSITA கம்பெனியின் தேர்தல் எப்படி நடக்க வேண்டும், எங்கு இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது, உறுப்பினர்கள் உண்டா, யார் உறுப்பினர், நான் உறுப்பினரா இல்லை நீங்கள் உறுப்பினரா, இல்லை இப்படி இதற்கு யார் சந்தா செலுத்துகின்றார்கள், உறுப்பினர் அட்டை கொடுக்கவில்லையே, வாக்காளர் இது அடையாள அட்டை கொடுக்கவில்லையே, உறுப்பினர் அட்டை இல்லை, வாக்காளர் இது லிஸ்ட் இல்லை, இது ரெண்டும் இல்லாமல் தேர்தல் நடத்த முடியுமா? நீங்கள் கூறுகின்ற தேர்தல் எங்கே இருக்கின்றது, CSITA எங்கே இருக்கின்றது என்ற கேள்விகள் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்க நாம் இப்பொழுது உணர முடிகின்றது. நண்பர்களே, CSITAவிற்கு அரசினுடைய பதிவு இருக்கின்றது. செப்டம்பர் 26ஆம் தேதி 1947 பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு மூல சட்டம் இருக்கின்றது. மத்திய அரசு கம்பெனி சட்டப்படி பதிவு செய்த பதிவு சான்றிதழ் இருக்கின்றது. Articles of association, memorandum of association என்னும் பைலா செட் இருக்கின்றது. அரசினுடைய மேற்பார்வை இருக்கின்றது. மத்திய அரசு என்னுடைய இது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் மற்றும் ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனி போன்ற இது கம்பெனியின்கான துறைகள் இதன் மீது ஆதிக்கம் செலுத்துகின்றது. அதனுடைய விசிட்டுகள் இருக்கின்றது. ஆனால் கேட்கின்ற கேள்வி எங்கே இருக்கின்றது? கடந்த 2010ஆம் வருடம் SFI இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் அல்லது ROC என்ன செய்கிறது என்றால், Church of South India Trust Association என்னும் கம்பெனியில் நீங்கள் தவறான அட்மினிஸ்ட்ரேஷனை நடத்துகின்றீர்கள், போலியாக CSI தேர்தல் என்று தேர்தல் நடத்துகின்றீர்கள், கம்பெனிக்கு தேர்தல் நடத்தவில்லை. ஒரு கம்பெனியினுடைய பதிவு எண்ணிற்கு ஒரு FCRA இருக்க வேண்டும், ஃபாரின் ஃபண்டு கொண்டு வருகிற எண் இருக்க வேண்டும். அது இல்லை. அதற்கு பதிலாக 29 எனது எண் உபயோகப்படுத்துகின்றீர்கள். இது சொத்துக்களை இதுவரையிலும் வரிசைப்படுத்தவில்லை.
எத்தனை உறுப்பினர்கள் உண்டு என்பதை கொடுக்கவில்லை. எத்தனை உறுப்பினர்கள் தான் என்னது தேர்தலில் கலந்து கொண்டார்கள் என்ற விவரம் கொடுக்கவில்லை. தேர்தல் என்று கொடுக்கின்றீர்கள், 15 டைரக்டர்கள் கொடுக்கின்றீர்கள், ஆனால் வாக்காளர் யார் வாக்களித்தார்கள் என்ற விவரம் கொடுக்கவில்லை. வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கவில்லை, உறுப்பினர் எண் கொடுக்கவில்லை, உறுப்பினர் எத்தனை பேர் என்ற விவரம் கொடுக்கவில்லை. எதுவும் இல்லாமல் ஒரு கம்பெனி 77 வருடங்களாக இயங்குகின்றது. இது கேட்பதற்கு வினோதமாக இருக்கலாம், ஆனால் தென்னிந்தியாவிலே இந்தியாவிலே அதிகமான சொத்துக்களை உடைய கம்பெனி, தென்னிந்தியாவிலே இயங்கி வருகின்ற கம்பெனி, 50 லட்சம் உறுப்பினர்களை உடைய ஒரு தொண்டு செய்யும் கம்பெனி. அதுதான் Church of South India Trust Association என்னும் கம்பெனி. சரி, இதற்கு தேர்தல் இருக்கின்றது என்று கேட்காட்டால் CSI தேர்தல். CSI என்றால் என்ன? நான் அனைத்து வீடுகளிலும் திருப்பி திருப்பி பதிவிடுவதில் CSI என்பது CSITA company தன் பயனாளிகளுக்கு தொழுகை செய்வதற்காக ஏற்றுக்கொண்ட ஆராதனை ஒழுங்கு அல்லது இது என்னது ஒர்ஷிப் ஸ்டைல் அல்லது தொழுகை முறை தான் CSI. அதற்கு தேர்தல் நடத்த முடியுமா? முடியாது. போலியான தேர்தல் நடத்தி கம்பெனிக்கு உறுப்பினர்கள் கூட இல்லாமல் தேர்தல் நடத்துவதைத்தான் நாம் காண முடிகின்றது. இதுக்காக என்ன ஆயிடுச்சு? 2010 மத்திய அரசு கம்பெனியை விசிட் பண்ணுது. விதிமுறைகள், அதாவது ஆடிட் ரிப்போர்ட்டு எவ்வரி இயரில் என்ன செய்யணும்? மார்ச் முடித்த உடனே என்ன செய்யணும்? ஆடிட் ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ணணும். இது ஆடிட் ரிப்போர்ட்டில் வருமான வரி அட்டை இருக்கிறது. அதே மாதிரி கம்பெனி ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கிற சின் நம்பர் இருக்கின்றது. இவை அனைத்து என்ன செய்யணும்? ஒவ்வொரு வருடமும் அரசிற்கு என்ன செலுத்தணும்? இது ஆடிட் ரிப்போர்ட் ஆடிட் பண்ணி ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்கணும். அதுபோல் வருடாந்திர அறிக்கை அரசிற்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதெல்லாம் போயிட்டுருக்கு. தேர்தல் நடக்குதா? ஆனால் அரசனுடைய இதுபடி என்ன இருக்குது? தேர்தல் இருந்திருக்கு. உறுப்பினர் இருக்கா? இல்லை. ஓட்டர்ஸ் ஐடி இருக்கா? இல்லை. ஓட்டர்ஸ் ஐடி இல்லை, உறுப்பினர் இல்லை, ஆனால் தேர்தல் இருக்குது. இப்படி ஒரு வேடிக்கையான ஒரு இடத்தை பற்றி தான் நாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பதிவிட்டு வருகின்றோம். நண்பர்களே, இன்றைக்கு நான் இது கேட்ட கேள்விகளுக்கு விடையளிக்க ஆசைப்படுகின்றேன். நண்பர்களே, CSITA company 23 கிளைகளோடு தென்னிந்தியா முழுவதும் இயங்கி வருகின்ற கம்பெனி. அது என்னது? CSI diocese என்று ஒவ்வொரு டயசிஸ்களும் ஒரு கிளைகளாக இயங்கி வருவதை நாம் அறிவோம். அதாவது CSI Kanyakumari diocese, CSI Madurai Ramanad diocese, CSI Medak diocese, CSI South Kerala diocese, இப்படி எல்லாம் என்ன செய்யுது? 23 கிளைகளோடு அதற்கு கீழாக என்ன இருக்குது? நிறைய உப கிளைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு கிளைகளுக்கும் 1000 முதல் 500, 500 முதல் 1000 வரையிலான கிளை திருச்சபைகள் இருக்கின்றன. அது கீழால் என்ன 500 1000 ஸ்கூல்கள் இருக்குது. எல்லாமே உபகிளை தான். கல்லூரிகள் இருக்கின்றது, மருத்துவமனைகள் இருக்கின்றது, இப்போ விவசாயத்துறைகள் இருக்கின்றது, இப்படி என்ன இருக்கின்றது. இந்த அனைத்தும் எதனோட இது? அதுபோல் இது துறைகளை உடையதாக, ஒரு துறைன்னா department, educational department, medical department, business department, agriculture department, அப்புறம் ப்ராப்பர்ட்டி டிபார்ட்மெண்ட்டு, எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் என்னது இது Charity டிபார்ட்மெண்ட்டு, இவாஞ்சலிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, இப்படி பல்வேறு துறைகளோடு பல்வேறு கிளைகள் உபகிளைகளோடு இயங்கி வருகின்ற கம்பெனிக்கு தேர்தல் நடக்கிறது. ஆனால் என்ன இல்லை? என்ன இல்லை? உறுப்பினர் ஐடி இல்லை, உறுப்பினர் அட்டை இல்லை, என்னது இது தேர்தலுக்கான என்னது தேர்தல் சீட்டு இல்லை, தேர்தலுக்கான யார் யார் வாக்காளர் லிஸ்ட்டு இல்லை. இல்லாமல் தேர்தல் நடக்கும். யார் யார் கலந்துக்கிட்டேன்னு இல்லை. இல்லை. இப்போ நான் ஒன்று கேட்குறேன். நல்ல நம்முடைய வீடியோ வந்து என்னென்னா, நிறைய பேருக்கு போகணுன்னு உள்ளதை விட நம்ம கொஞ்சம் பேராவது உணர்ச்சி அடைய வேணும்னு உள்ளது நம்முடைய நோக்கம், அது தெரியும். ஓகே, ஸோ நம்ம இந்திய அரசு என்ன செய்யுதுன்னு என்ன ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். ஆதார் அட்டை கொடுக்குது, அல்ல என்ன வருமான வரி அட்டை இருக்குது, இதெல்லாம் நேஷ்னல் ஐடி இல்லையா? அப்போது ஆதார் அட்டை இருக்கவங்க எல்லாம் இந்தியாவில் உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்தியா பிரஜை என்பதற்கான ஒரு ஆதாரம் அதுதான் ஆதாரம் இல்லையா? அடுத்து அதே நேரத்தில் அது இந்தியாவினுடைய குடிமகன். அதுபோல் இங்கே என்ன செய்யணும்? சிஎஸ்ஐடிஏக்கும் உறுப்பினர் அட்டை எத்தனை பேர் உறுப்பினர்கள்னு உறுப்பினர் சிஎஸ்ஐடிஏனுடைய இருக்கணும். அது எந்த இது இந்திய அரசு இல்லை வந்து எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த குறு வில்லேஜில் இருந்தாலும் சரி, இந்திய அரசு தான் ஆதார் அட்டை கொடுக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த கம்பெனியில் என்ன செய்யணும்? எந்த கிளையில் இருந்தாலும் சரி, எந்த உபகிளையில் இருந்தாலும் சரி, உபகிளையுடைய எந்த மூலை முடுக்குகளில் இருந்தாலும் சரி, கம்பெனிக்கு சந்தா செலுத்தும் போது, அதாவது கம்பெனியுடைய வருமான வரி அட்டையை உபயோகித்து தான் அனைத்து கிளைகளும் உபகிளைகளும் இயங்குகின்றன என்பதை நாம் அறிவோம். அந்த ஆதார் அட்டை, சாரி, வருமான வரி அட்டைக்கு இன் வழியாக சந்தா செலுத்துகின்றவர்கள் கம்பெனிக்கு தான் சந்தா செலுத்துகின்றார்கள். அப்போ என்ன செய்யணும்? கம்பெனியுடைய உறுப்பினர் அட்டை இருக்க வேண்டும். அதே மாதிரி கம்பெனியுடைய வெப்சைட்டில் என்ன இருக்கணும்? இது யார் யார் உறுப்பினர்கள், எவ்வளோ உறுப்பினர்கள் இந்த கம்பெனிக்கு இருக்கிறார்கள் என்ற விவரம் இது தெளிவாக இருக்க வேண்டும். அப்போ இருக்கா?
இருக்கான்னு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது வரேன் தேர்தல். தேர்தல்னால் என்னென்னா, இப்போது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இருக்குது இல்லையா? அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம எந்த ஊரில் இருந்தாலும், எந்த மாநிலத்தில் இருந்தாலும், எந்த மாவட்டத்தில் இருந்தாலும், எந்த முனிசிபாலிட்டியில் இருந்தாலும், எந்த வில்லேஜில் இருந்தாலும், இல்லை எந்த பஞ்சாயத்தில் இருந்தாலும் நமக்கு என்ன இது வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்க வேண்டும். வாக்காளர் என்னது லிஸ்ட் இல்லையா? நம்ம பேர் வாக்காளருடைய லிஸ்ட்டில் இருக்கணும். அவங்க தான் என்ன செய்ய முடியும்? அது எம்பி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, முனிசிபாலிட்டி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எந்த வார்டு எலெக்ஷனாக எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் என்னது இது இது வாக்காளர் லிஸ்ட் இல்லையா? ஒன்று தான். அப்படி தானே? எல்லாம் ஒன்று தானே? இது வந்து ஒன்றுக்கு இதுக்கு இல்லாமலும் இன்னொன்றுக்கு இருந்தும் அப்படி நடத்த முடியுமா? அதுபோல் இப்போ நான் என்ன சொல்கிறேன் என்னென்னா, இப்போ இது இங்கே வந்து கம்பெனிக்கான தேர்தல் நடக்கலை, நடத்தணும், அதுக்கு இது அத்தனையும் வேணும். சரி, ஓகே, ஒரு கம்பெனி அது என்ன கிளைகள் வழியாக எலக்ட்ரோரல் காலேஜ் வழியாக தேர்தல் நடத்துங்கன்னே வச்சுக்கிடுவோமே. கிளைகளுக்கு ஒரு ஒரு கிளைக்கு 10 பேர், 50 பேர், இல்லை 100 பேர் வராங்க, எடுக்கணும். அது முடித்த பிறகு என்ன செய்வாங்கன்னா, இப்போ அமெரிக்காவில் எல்லாம் என்னென்னா எலக்ட்ரோரல் காலேஜ் வச்சு என்ன செய்வாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு இது கொடுத்துக்கிட்டு கடைசியாக கொண்டு எலெக்ஷன் நடத்துவாங்க. சரி, அப்படியே நம்முடைய CSITA கம்பெனியும் இயங்குதுன்னு வச்சுக்கிடுவோமே. ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா சொன்னேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கக்காக எளிமைப்படுத்தி கூறினேன். அப்படி இயங்குதுன்னாலும் இப்போ டிஸ்ட்ரிக்ட் இது என்னது, ஒவ்வொரு கிளைகளுக்கும் தனி தேர்தல், உபகிளைகளுக்கும் தனி தேர்தல்னே வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டா கூட அது எலக்ட்ரல் காலேஜ்னா கூட யார் இது வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கணும்? CSITA அடையாள அட்டை இருக்க வேண்டும். CSITA அடையாள அட்டை வச்சு தான் உபகிளைக்கு தேர்தல் இருந்தாலும் சரி, கிளையினுடைய தேர்தல், உபகிளைன்னா திருச்சபை தேர்தலோ இல்லை இது என்ன ஸ்கூலுக்கு தேர்தலோ எதுக்காக இருந்தாலும் கம்பெனியின் கீழ் உள்ள உபகிளைகளுக்கு தேர்தல் நடக்கின்றது என்றால் கம்பெனியினுடைய என்ன இருக்கணும்? வாக்காளர் அடையாள அட்டை இருக்க வேண்டும். அப்படிதானே? அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும்? இது வந்து இல்லாத இருக்குன்னா அது போலியான தேர்தல். அடுத்ததாக என்னென்னா, இவங்க என்ன ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வந்து மிக படித்த மாவட்டம்னு சொல்லுவாங்க. 100% இது கல்வி அறிவு பெற்றது. அதுலேயும் CSI கிறிஸ்தவர்கள்னு சொல்லியாச்சுன்னா படிப்பில் படிப்பில் படித்து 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 மேலே இருக்காங்கன்னு பேசிக்கிடுவாங்க. அவங்க நடத்துகிற தேர்தலை தான் நான் இப்போ பேசுகிறேன். இப்போ இடையில ஒரு தேர்தல் நடந்துச்சு. ஏதாவது கன்னியாகுமரி CSI Kanyakumari diocese CSITA கம்பெனியினுடைய கிளை.
அந்த கிளையில் தேர்தல் நடக்கும்போது CSITA கம்பெனியுடைய வாக்காளர் அடையாள அட்டை இருக்க வேண்டும். முதல்ல என்ன இருக்கணும்? உறுப்பினர் அட்டை இருக்க வேண்டும். அதான் ஆதார் கார்டு இருக்குல்ல, அது இருக்கணும். அதுக்கப்புறம் என்னது, அவங்க இருக்கவங்களுக்கு தான் என்ன செய்ய முடியும்? வாக்காளர் அடையாள அட்டை இருக்க முடியும். அந்த வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறவங்க, அது போக என்ன இருக்கணும்? வாக்காளர்கள் லிஸ்ட்டில் என்ன இருக்கணும்? அவர்களுடைய பெயர் இருக்க வேண்டும். இங்கே என்னன்னா நடந்துச்சு, இது பேரும் இல்லை, அடையாள அட்டையும் இல்லை, யாருன்னு இல்லை. ஆனால் நடத்துனாங்க. யார் நடத்துனாங்க? 2 ஜட்ஜுகள் வந்தாங்க. யார்? 2 ரிட்டையர்டு ஜட்ஜுகள் வந்து நடத்திட்டு போனாங்களாம். என்ன நடத்துனாங்கன்னு எனக்கு தெரியலை. அது நம்ம அடுத்த வீடியோவில் போடுறோம் அதை பற்றி. அப்போ தான் என்ன, அதை இப்போ தான் இங்கே சொல்ல விரும்பலை. ஸோ இதான் இப்போ சொல்ல வந்து CSITA தேர்தல். ஸோ தேர்தல் எந்த கிளையில் நடந்தாலும் தேர்தலில் என்ன செய்யணும்? அந்த கிளையில் எந்த எலக்ட்ரல் காலேஜ் கொடுக்கறதுன்னு சொன்னால் கூட என்ன இருக்கணும்? கம்பெனியுடைய வருமான வரி அட்டையை உபயோகிக்கின்ற உபகிளைக்கு தேர்தலாக இருந்தாலும் சரி, கிளைக்கு தேர்தலாக இருந்தாலும் கம்பெனியுடைய உறுப்பினர் அட்டை இருக்க வேண்டும். அதுக்கு மேலே என்னது, கம்பெனியுடைய வாக்காளர் அடையாள அட்டையும் வாக்காளர் லிஸ்ட்டும் இருக்க வேண்டும். இதை பார்க்கின்ற, இந்த வீடியோ பார்க்கின்ற நண்பர்களே, நீங்கள் இந்த தேர்தலை கலந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் இதை என்றைக்காவது பார்த்தீர்களா? இனிமேலாவது இந்த வீடியோவை பார்த்த பிறகாவது என்ன செய்யுங்கன்னா, இந்த மாதிரி அடையாள அட்டை வேண்டுமே, அல்லது CSITA கம்பெனியின் உபகிளை தானே, உபகிளையில் தேர்தல் உண்டு என்றால் கம்பெனி தேர்தல் நடத்த, அந்த உபகிளைக்கு தேர்தல் நடத்த கம்பெனி கொடுக்கின்ற லெட்டருக்கு காப்பி இருக்கணும் இல்லையா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்தியாவில் எலெக்ஷன் நடக்குது, பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்குதுனாலும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன செய்யும்? ஆர்டர் போடும். அப்படி தானே போடும் இல்லை? போட்டுட்டு அந்த ஆர்டர் படி தான் என்ன செய்யும்? பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்தும். இல்லை முனிசிபாலிட்டி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, வார்டு எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எம்பி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, அப்படி தானே நடக்கும். இங்கே அதே மாதிரி தான் என்ன செய்ய முடியும்? இந்த CSITA என்ன செய்யணும்? அவனுடைய கடிதத்தின்படி, கம்யூனிகேஷன் படி தான் என்ன செய்ய முடியும்? இங்கே தேர்தல் நடத்த முடியும். யாராவது நீங்கள் கலந்துக்கிட்ட நண்பர்கள் இருக்கிறீர்களா? யாராவது CSITA கம்பெனிக்கு பேன் கார்டை உபயோகித்து தான் உங்கள் திருச்சபை இயங்குகின்றது, என்னைக்காவது அந்த கம்பெனியுடைய கடிதத்தினுடைய நகல் பார்த்தீர்களா? அந்த கடிதத்தினுடைய தேர்தல் நடத்த கொடுத்த ஆணையை பார்த்தீர்களா? பார்த்தீங்களா? பார்த்து தான் கலந்துக்கிட்டீங்களா? அப்போ முட்டாள் யார்?
கலந்துக்கிட்டவங்களா இல்லை திருடினவங்களா? நீங்கள் இதெல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க இல்லை, என்னென்னா பிஷப் அப்படி செய்தார், அதை விற்றார், இதை விற்றாருன்னு விற்றுறாங்க இல்லை. இப்போ யார் காரணம்னு உள்ளதை கேட்குறேன். இப்போது உபகிளைக்கு தேர்தல் இருக்குன்னே வச்சுக்கணும். நான் சொல்கிறேன், தேர்தல் இருக்கிறதாக இதுவரையிலையும் மத்திய அரசு விதிகளின்படி இதுவரையிலையும் கொடுக்கலை, நான் பார்க்கலை. சரி, நான் பார்க்கலன்னு விட்டுருவோம். நான் பார்க்கலைன்னாலும் என்ன செய்யலாம்? நீங்கள் யாராவது அந்த கடிதத்தின் நகலை பார்த்தீர்களா? யாருக்காவது CSITA உறுப்பினர் அட்டை கிடைத்ததா? CSITA இது லிஸ்ட்டில், மெம்பர்ஸ் லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்களா? அடுத்ததாக வாட்டர்ஸ் ஐடி இருக்கா? இருந்தால் தானே அதனுடைய உபகிளையில் தேர்தல் கலந்துக்கிட முடியும். உறுப்பினர் இது வேணும், அப்புறம் வந்து வாட்டர்ஸ் லிஸ்ட் வேணும், வாட்டர்ஸ் ஐடி வேணும், உறுப்பினர் ஐடி வேணும். அதுக்கு மேலே கம்பெனியினுடைய என்னது கொடுத்த இது ஆணையினுடைய நகல் வேண்டும். யாரோ பார்த்துட்டு தானே கலந்துக்கிட்டீங்க? இல்லைன்னா தவறு செய்தவர்கள் யார்? உங்களுடைய பார்வைக்கு விடுகிறேன். நன்றி. வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.